நடிகை சாய் பல்லவியின் சிஸ்டர் பூஜாவின் என்கேஜ்மெண்ட் கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. நடிகை சாய் பல்லவிக்கு பூஜா கண்ணன் என்ற ஒரு சிஸ்டர் இருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டா அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல தனது லவ்வரை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதாவது வினித் என்பவரை லவ் பண்ணிட்டு வந்த அவங்க அது தொடர்பான வீடியோவை வெளியிட்டு, இதுவரை என்னுடைய கிரைம் பார்ட்னரா இருந்த வினித் சீக்கிரமா என்னுடைய லைஃப் பார்ட்னரா மாற போறாருன்னு ஹாப்பியா தெரிவிச்சாங்க. அதையடுத்து அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் இரு வீட்டார் சம்மதத்தோடு கோலாகலமா நடந்தது. அதுல தனது தங்கையின் என்கேஜ்மெண்ட்ல சாய் பல்லவி குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆடிய வீடியோ சோசியல் மீடியால வெளியாகி வைரல் ஆச்சு. இந்த நிலையில தனது என்கேஜ்மெண்ட் போட்டோவை பூஜா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி என் இதயம் அளவில்லாத அன்பால நிறைஞ்சிருக்குன்னு எமோஷனலா பதிவிட்டிருக்காங்க. இவங்களுடைய இந்த போஸ்டுக்கு கீழே பூஜாக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. தாம் வீட்டுக்கு வந்த மாயாக்கு தாரை தப்பட்டேன்னு வேற லெவல்ல பூர்ணிமா வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல பரிச்சயமான நபர்கள்ல மாயாவும் ஒருத்தர். இவங்க போன வருஷம் கமல்ஹாசன் நடிப்புல வெளியான விக்ரம் படத்துல நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடியே தொடரி, மகளிர் மற்றும் வேலைக்காரன் உள்ளிட்ட படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் செவன்ல கலந்து கொண்ட மாயா மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்றதுல கை தேர்ந்தவரா இருந்தாங்க. இதனாலேயே இவங்க ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. இந்த சீசன்ல மாயா பூர்ணிமா ஃப்ரெண்ட்ஷிப் பிக் பாஸ்ல பெரிய அளவுல பேசப்பட்டது. ஆனா வெளியே போனா இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தொடராதுன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமா தான் வீட்டுக்கு வந்த மாயாக்கு தாரை தப்பட்டேன்னு வேற லெவல்ல பூர்ணிமா வரவேற்பு கொடுத்து தனது ஃப்ரெண்ட்ஷிப்பை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. நடிகை நிரோஷாவின் பர்த்டேவை சின்னத்திரை பிரபலங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. பழம்பெரும் நடிகர் எம் ஆர் ராதாவின் வாரிசுகள் தான் ராதா ரவி, ராதிகா, நிரோஷா. இவங்களும் தனது அப்பா போலவே திரையுலகுல கொடி கட்டி பறந்துட்டு வராங்க. ராதிகா போலவே அவங்களுடைய தங்கை நிரோஷாவும் தமிழ் சினிமால எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்கள்ல முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. நடிகர் ராம்கியை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட நிரோஷா மேரேஜுக்கு அப்புறமா தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. வெள்ளித்திரை மட்டும் இல்லாம சின்ன திரையிலையும் நடிச்சிட்டு வராங்க நிரோஷா. அதன்படி இப்ப பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல லீட் ரோல்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ஷூட்டிங் ஸ்பாட்ல நிரோஷாவின் பர்த்டேவை கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அது தொடர்பான வீடியோவை நடிகை கம்பம் மீனா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி நிரோஷாக்கு பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வரும் நிலையில நிரோஷாக்கு ரசிகர்கள் உள்ளிட்ட பிரபலங்கள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க.
தம் பேரை கையில டாட்டூ போட்டுள்ள பெண்ணின் போட்டோவை ஷேர் பண்ணி K P Y Bala emotional ஆகி இருக்காரு. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் புகழ் பெற்றவர் பாலா. அதுக்கு முன்னாடியே கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனாரு. இவருடைய காமெடிக்கென தனி ரசிகர்கள் இருக்காங்க. பாலா சின்ன திரையை தொடர்ந்து வெள்ளி திரையிலையும் காலடி எடுத்து வைத்திருக்காரு. இவரு நடிப்பு மட்டும் இல்லாம சோசியல் சர்வீஸ்லயும் அவ்வப்போது ஈடுபட்டுட்டு வருவாரு. அந்த வகையில ஏழை எளிய மக்களுக்காக தனது சொந்த பணத்துல ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த நிலையில இவரு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல எமோஷனலா போஸ்ட் போட்டு அதுல ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருக்காரு. அதாவது கே பி ஒய் பாலான்னு அவருடைய ரசிகை ஒருவர் கையில டாட்டூ போட்டிருக்காங்க. அதை காட்டி, நான் ரீசெண்டா ஒரு அதிசய பெண்ணை பார்த்தேன், அவங்க கையில என்னுடைய பேரை டாட்டூ போட்டிருக்காங்க, என் உணர்ச்சிகளை வார்த்தைகளால விளக்க முடியாது, லாட்ஸ் ஆஃப் லவ்னு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காரு. பிக் பாஸ்ல இருக்கும்போது தனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க அக்ஷயா. கேரளாவை சேர்ந்த அக்ஷயா டான்ஸ், மாடலிங், நடிப்பு என பல துறைகள்ல தனது திறமையை நிரூபித்து வராங்க. மலையாளத்துல ஹயா, சித்தி ஆகிய படங்கள்ல நடித்த அக்ஷயா தமிழ்ல லவ் டுடே படத்துல நடிச்சிருந்தாங்க. அதன் மூலமா அவங்களுக்கு பிக் பாஸ்ல கலந்துக்க வாய்ப்பு கிடைத்தது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க ஆக்டிவா இல்ல அப்படின்ற ஒரு விமர்சனம் அவங்க மேல இருந்துட்டு வந்தது. ஆனாலும் ஐம்பது நாட்களுக்கு மேல நீடித்த அக்ஷயா பிறகு ஓட்டு அடிப்படையில எலிமினேட் ஆனாங்க. இந்த நிலையில வீட்டுக்குள்ள இருக்கும்போது தனக்கு ஆதரவா இருந்த எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல என்னுடைய நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள்ல என்னுடன் இருந்த உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. அங்கு எனக்கு தேவையான எல்லா பாடத்தையும் கத்துக்கிட்டேன். சூழ்நிலைகளை சமாளிக்க என்னால முடிந்தவரை முயற்சி பண்ண, என்னுடைய நல்ல குணத்தை வச்சு எல்லார்கிட்டையும் பழகுன, எனக்கு ஆதரவா இருந்த உங்க எல்லாருக்கும் நன்றி என தெரிவிச்சிருக்காங்க. மணமேடையில தனது மனைவியின் கால்ல விழுந்து நடிகர் பிரேம் ஜேக்கப் ஆசிர்வாதம் வாங்கும் வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சாட்டை படத்துல சமுத்திரக்கனியின் மனைவி கேரக்டர்ல நடித்தவர் நடிகை ஸ்வாசிகா. கேரளாவை சேர்ந்த இவங்க மலையாள சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இதே போல விஜய் டிவில இப்ப டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கும் சீரியல் நீ நான் காதல். இந்த சீரியல்ல ஹீரோவா நடித்துக் கொண்டிருப்பவர் நடிகர் பிரேம் ஜேக்கப். இந்த நிலையில இவருக்கும் நடிகை சுவாசிகாவுக்கும் கோலாகலமா மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. மலையாள சீரியல்கள்ல நடிக்கும் போது பிரேம் ஜேக்கப்புக்கும் சுவாசிகாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு கடந்த சில வருஷங்களா காதலிச்சுட்டு வந்த நிலையில பெற்றோர்கள் சம்மதத்தோடு மேரேஜ் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில மணமேடையில சீர்வரிசை தட்டை கையில வாங்கியதும் சுவாசிகா பிரேம் ஜேக்கப் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ பிரேம் ஜேக்கப்பும் சுவாசிகா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இதனால சுவாசிகா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோவும் இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது.
இது எங்களுடைய ஏழு வருஷத்தோட உழைப்பு அப்படின்னு புது ஆபீஸ் கட்டி கிரகப்பிரவேசம் நடத்திருக்காங்க தீபிகா மற்றும் ராஜவெற்றி பிரபு. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன கனா காணும் காலங்கள் சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவங்க தீபிகா மற்றும் ராஜவெற்றி பிரபு. இவங்க ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வந்த நிலையில திடீர்னு மேரேஜ் பண்ணிக்கிட்டது ஃபேன்ஸ்கெல்லாம் இன்ப அதிர்ச்சியா இருந்தது. ரீசெண்டா இந்த ஜோடி மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு டொனேஷன் கலெக்ட் பண்ணி நிவாரணம் வழங்கி இருந்தது ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பான வீடியோக்களும் சோசியல் மீடியால வெளியாகி வைரலாச்சு. இந்த நிலையில இந்த ஜோடி இப்ப புதுசா ஆபீஸ் கட்டியிருக்காங்க. அதுக்கு கிரகப்பிரவேசம் நடத்தியிருக்கும் தீபிகா மற்றும் ராஜவெற்றி பிரபு தனது ஃபேமிலி மற்றும் ஃப்ரெண்ட்ஸுடன் பூஜை போட்டிருக்காங்க. இது தொடர்பான வீடியோவை ஷேர் செய்துள்ள தீபிகா, இந்த ஆபீஸ் எங்களுடைய ஏழு வருஷத்தோட உழைப்பு, இது என்ன கனவா நிஜமா, இதற்கு யாரிடம் கேட்பேன் விளக்கம் அப்படின்னு நெகிழ்ச்சியா போஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு போஸ்ட் போட்டு தினேஷின் கனவுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க ரச்சிதா மகாலட்சுமி. பிரபல சின்னத்திரை நடிகையான ரச்சிதா பிரிவோம் சந்திப்போம் சீரியல்ல நடிக்கும் போது தன்னுடன் சேர்ந்து நடித்த நடிகர் தினேஷை லவ் பண்ணி டூ தௌசண்ட் பிப்டீன்ல மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜுக்கு அப்புறமா சந்தோஷமா வாழ்ந்து வந்த இந்த ஜோடி திடீர்னு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா இப்போ பிரிஞ்சிருக்காங்க. நாளடைவுல இவங்க பிரச்சனை முடிவுக்கு வரும்னு எதிர்பார்த்த நிலையில கடைசியில இவங்க பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் வர போச்சு. இப்ப பிக் பாஸ் ஃபைனல்ல நாலாவது இடம் பிடித்த தினேஷ் வெளியே வந்ததும் ரச்சிதாவுடன் சேர்ந்து வாழணும்னு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஸ்ட்ராங்கா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க ரச்சிதா. அதாவது நேர்கொண்ட பார்வை படத்துல வர டைலாக்கான நோ மீன்ஸ் நோ என பதிவிட்டு புரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லி கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே தான் கையில இருந்த தினேஷ் என்ற டாட்டுவை நீக்கியிருந்தாங்க ரச்சிதா. டைரக்டர் வெங்கட் பிரபு காணாம போயிட்டாருன்னு நடிகர் கிச்சா சுதீப் தெரிவித்திருப்பது திரையுலகில சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ் சினிமால முன்னணி டைரக்டர்கள்ல ஒருவராய் இருப்பவர் வெங்கட் பிரபு. வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்களை எடுத்து வரும் வெங்கட் பிரபு ரீசெண்டா டைரக்ட் பண்ண மாநாடு படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அதைத் தொடர்ந்து கன்னட நடிகர் கிச்சா சுதீப்புடன் கூட்டணி அமைக்க அவருடன் கைகோத்தாரு. அதையடுத்து தமிழ்ல தளபதி விஜய் படத்தை டைரக்ட் பண்ண வெங்கட் பிரபுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதனால கிச்சா சுதீப்பின் படத்தை விட்டுட்டு விஜயின் கோட் படத்துக்கு விறுவிறுப்பா வேலைகளை ஆரம்பித்தாரு. இந்த நிலையில ரீசெண்டா நடிகர் கிச்சா சுதீப் தனது ஃபேன்ஸுடன் ட்விட்டர்ல பேசும்போது அப்போ ரசிகர் ஒருவர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல நீங்க நடிச்ச படம் என்னாச்சுன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பதிலளித்த அவரு வெங்கட் பிரபு காணாம போயிட்டாருன்னு பதில் கொடுத்திருக்காரு. கிச்சா சுதீப்பின் இந்த ட்வீட் இப்போ திரையுலகில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படத்துல நடிகர் ராகவா லாரன்ஸ் சிறப்பு தோற்றத்துல நடிக்க இருப்பதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உடல்நல குறைவால கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானாரு. அவருடைய மறைவுக்கு அப்புறமா ரசிகர்கள் உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பலரும் விஜயகாந்தின் சமாதிக்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில நடிகர் ராகவா லாரன்ஸ் விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அதுல விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படத்துல தான் சிறப்பு தோற்றத்துல நடிக்க தயாரா இருப்பதாகவும், ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் இருந்தா சொல்லுங்க, நான் சண்முக பாண்டியன் கூட நடிக்க தயாரா இருக்கேன்னு தெரிவிச்சாரு. அந்த வகையில தான் அளித்த வாக்குறுதியின்படி சண்முக பாண்டியன் ஹீரோவா நடித்து வரும் படைத்தலைவன் படத்துல சிறப்பு தோற்றத்துல நடிக்க கமிட் ஆகி இருக்காரா ராகவா லாரன்ஸ். இந்த படத்துல நடிக்க மூன்று நாட்கள் கால்ஷீட் கொடுத்துள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு.